வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் இரவு வணக்கங்க. அங்காள பரமேஸ்வரியே அந்த அம்மாவை வந்து உக்ர ரூபியை வணங்குறவங்க பெரும்பாலும் நிறைய பேர் வந்துங்க ரொம்ப வந்து சாஃப்டான குணமுடையவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களை தான் அந்த அம்மாவும் தேர்வு செய்வாங்க. வர அமாவாசை வந்துங்க பொங்கலுக்கு உழவர் திருநாளுக்கு மறுநாள் வருது 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. யாரெல்லாம் மலையனூர் போவீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மாங்க எத்தனையோ பாடல்களை வந்து அம்மன் பாடல்கள் நம்ம கேட்டுக்கிட்டே போனாலும் நம்மளுக்கு ஒரு விதமான ரியாக்ஷனும் அந்த அளவுக்கு வராது, பக்தி இருக்கும். ஆனால் அதுவே அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மா பாடலை கேட்கும்போது எனக்கு வந்துங்க உடம்பெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி புல்லரிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே கண்ணெல்லாம் ரெட் ஆகும், கண்ணீர் வரும், அப்படியே உடம்பே வந்து ஒரு மாதிரி ஆகும். அந்த மாதிரிலாம் என்ன எத்தனை பேருக்கு அது மாதிரி அம்மா அங்காள பரமேஸ்வரி பாடலை கேட்கும்போது எனக்கு அது மாதிரி ஆகும் அப்படின்றத சொல்லுங்கள் கமெண்ட்டில். உண்மையிலேயே அந்த அம்மா துடியான தெய்வங்க. உக்ரமான ரூபியாக இருந்தால் கூட அந்த அம்மாவை நம்ம எப்படி வணங்குறோன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தொடர்ந்து மலையனூர் போகிறவங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.